வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 80 சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வந்து நியர்பை வந்துடுதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து 1 ஹவரில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குங்க. வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 BHK form ஹவுஸோடு இருக்குங்க. உங்களுக்கு வந்தீங்கன்னா அப்படியே நம்ம செட்டில் ஆகிற மாதிரி இந்த லேண்டை இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபென்சிங்கு, உங்களுக்கு கேட் போட்டு நீட்டாக ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குங்க. எதுவுமே இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. வருதா ஜலமுல கரெக்டாக தொட்டி ஒரு சப்பு பக்கத்தாலேயே இருக்குங்க. பக்கத்தால் ஒரு குட்டையும் கூட இருக்குங்க. அந்த லேண்டை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்டாக. அதனால உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. பூராமே நாட்டு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மரத்துக்கு எல்லாமே இன்டர் கேப்பாக பார்த்தீங்கன்னா சின்ன மரம் போட்டாங்க. அவங்களுக்கு ஈவனாக எல்லாமே வந்துருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காப்பு இருக்க, நல்லா காப்புங்க. இந்த மரத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரில் விசிட் பண்ணும்போது தெரியுங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான மண், செம்மண் தான் இந்த லேண்டை பொறுத்தளவு வருது. அடிஷ்னலாக பிஏபி பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு இந்த லொக்கேஷன் பொறுத்தளவு நல்ல வாட்டர் சோர்ஸ் தான். உங்களுக்கு பூராமே ட்ரிப்பு போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே அப்படியே வாங்கி டேக் ஓவர் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம வாங்கி இன்டர் கேப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாழை போட்டுக்கலாம். மற்ற நம்ம பாக்கு இந்த மாதிரி என்ன எக்ஸ்ட்ரா என்ன வேணுமோ நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டு நீட்டாக ஃபார்ம் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கலாங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே பிரச்சனை வராதுங்க. இந்த ஏரியா பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியுங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி சொல்கிறாங்க. நம்ம அதுலேருந்து எவ்வளோ கம்மியான முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு டேரெக்டாக ஓனர்கிட்டே குறைச்சி ஃபேஸ் டு